என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் முடிந்த பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். இந்த ஒரு காணொலியை பாருங்க.
தமிழ்நாடு அரசு தான் கேட்கிறேன், நான் முதலமைச்சர் தான் கேட்கிறேன். வன்னியர் சமூகம் உள்ளிட்ட தலித்துகள் உள்ளிட்ட தமிழ் சமூகங்கள் இந்த மண்ணில் அரசியல் அதிகாரத்தை பெறுவதையோ, அதிக ஆட்சி அதிகாரத்தில் எல்லா பதவிகளும் உயர்ந்த பதவிகள் வருவதையோ ஏற்றுக்கொள்ள முடியாத, சகிக்க முடியாத முன்னேறிய சாதிகளுடைய சூழ்ச்சியும் சதியும் இதில் உள்ளடங்கியிருக்கு. அந்த சதியும் சூழ்ச்சியிலும் தமிழ்நாடு அரசு பலியாகி இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
இல்ல சார், இதுல
ஆக இதிலே உயர் சாதியினருடைய இடஒதுக்கீட்டை பிடிக்காதவர்களுடைய சூழ்ச்சியும் வஞ்சகமும் இருக்கிறது.
வேல்முருகன், திரு வேல்முருகன், இல்ல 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 திரு வேல்முருகன்.
இதே முதலமைச்சர் தான் சட்டமன்றத்தில் அறிவிச்சாரு.
சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
அப்ப வேல்முருகன் இப்படி சொல்லுகிறானே, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதற்குரிய தீர்வை காண வேண்டிய முதலமைச்சர் அவருடைய அலுவலகமும் முதலமைச்சரும் அமைச்சரவையும் ஏன் மௌனமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன் மௌனம், ஏன் மௌனமா இருக்காங்க?
அதான் என்னுடைய கேள்வி.
நானும் உங்களை கேட்கிறேன், ஏன் மௌனம்?
சட்டமன்றத்தில் நான் கேட்டேன், அதுக்கு மேல நான் எங்க
நேற்று புதிய தலைமுறையில் அக்னி பரீட்சை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் பேசி அந்த காணொலியை நம்ம முழுமையா பார்த்தோம். திரு வேல்முருகன் அவர்கள் அந்த காணொலியில பேசிய சில விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தது, அதை வரவேற்கிறோம். ஏன்னா வன்னியர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் புனையப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த RTI report என்ற அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எவ்வளவு உள்நோக்கம் கொண்டது என்பதை திரு வேல்முருகன் அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு அந்த அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில வந்துட்டு வெளிப்படுத்தினார். அதற்காக திரு வேல்முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம திரு வேல்முருகன் அவர்கள் அந்த காணொலியில பேசிய சில விஷயங்கள்ல இருந்து நம்ம மாறுபட்டு நிக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, திரு வேல்முருகன் அவர்கள் அந்த காணொலியில பல இடங்கள்ல 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டுல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்ந்து இருக்கின்ற உயர் வகுப்பினரிடமிருந்து பல அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த அழுத்தங்கள் கொடுக்கப்படுவதால தான் திரு ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்க மறுத்து இப்படி தவறான தகவலை எல்லாம் வெளியிட்டு மக்களை குழப்புகிறார் அப்படின்னு திரு வேல்முருகன் அவர்கள் மீண்டும் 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 சொல்லிட்டே இருக்கார். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படி அழுத்தத்தை கொடுக்கின்ற அந்த உயர் வகுப்பினர் யார்? அதை வெளிப்படையா ஏன் வேல்முருகன் அவர்கள் சொல்ல மறுக்கிறார்? ஒன்று. அதே வேளையில திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் முதல்வரா இல்ல சில உயர் வகுப்பினர் அவருக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்று நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் அல்லவா, அவர்களுக்கு மட்டுமே அவர் முதல்வரா? இவ்வளவு தெளிவாக பேசுகின்ற திரு வேல்முருகன் அவர்கள் ஏன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் நேரடியாக இந்த கோரிக்கையை முன்வைக்க மறுக்கிறார்? இதற்கெல்லாம் வந்துட்டு திரு வேல்முருகன் அவரிடமிருந்து பதில் வருமா அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா RTI report என்று சொல்லி சில டேட்டாவை வெளியிட்டாங்க. அந்த டேட்டாவில் வன்னியர்கள் வந்துட்டு சில இடங்கள்ல 13 விழுக்காடு, சில இடங்கள்ல 14 விழுக்காடு, சில இடங்கள்ல 17 விழுக்காடு, சில இடங்கள்ல 19.5 விழுக்காடு எல்லாம் வன்னியர்கள் பெறுகிறார்கள், சில இடங்கள்ல 11 விழுக்காடு எல்லாம் வன்னியர்கள் பெறுகிறார்கள் அப்படின்னு அந்த டேட்டாவில் கொடுத்துருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு விழுக்காடு வன்னியர்களே பெறும்போது இந்த வன்னியர் இடஒதுக்கீட்டில் இன்னும் இருக்கின்ற 114 சமூகங்கள் பெற்ற இடஒதுக்கீடு எவ்வளவு, அதையும் வெளியிடுங்க. அந்த இடஒதுக்கீட்டையும் இந்த வன்னியர்கள் பெற்றிருக்கின்ற இடஒதுக்கீட்டையும் ஒப்பிட்டு கூட்டுங்க. அது 20 விழுக்காட்டுக்கு உள்ள அடங்குதான்னு பார்ப்போம். அடங்குமா? 20 விழுக்காட்டை கடந்து போகும். அப்ப 20 விழுக்காட்டை கடந்து போனா ஏற்கனவே 69 விழுக்காடை ரத்து செய்யணும். ஏன்னா இவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற 69 விழுக்காடு அளவிற்கு பிசி எம்பிசியில வந்துட்டு அந்த மக்கள் தொகை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் கேட்டகரியில இருக்கின்ற ஒரு சில சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. இதைத்தான் டாக்டர் அன்புமணி அவர்கள் பல முறை பல இடங்கள்ல 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வரப்போகிறது, அதன் கழுத்துக்கு மேல கத்தி தொங்கிக் கொண்டே இருக்குது, எந்த நேரத்திலையும் அந்த கத்தி அந்த கழுத்து அறுக்கும், அப்பொழுது 69 விழுக்காடு இடஒதுக்கீடு காணாம போயிடும். அந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதற்கான தரவுகளை நீங்க உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலனா கண்டிப்பாக எந்த நேரத்திலையும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகும் அப்படிங்கிறத தொடர்ந்து டாக்டர் அன்புமணி அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்போ திரும்ப அண்ணன் வேல்முருகன் கிட்ட வருவோம். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு கூட்டணியில இருக்கிறார், திமுகவினுடைய கூட்டணியில இருக்கிறார். இதே அண்ணன் வேல்முருகன் தான் 2021 தேர்தலுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசிக்கொண்டு அவசர அவசரமாக இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தி விட்டார்கள். 10.5, இந்த 10.5 செல்லாது, ஆகையால திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் 15 விழுக்காட்டை பெற்று தருவோம் அப்படின்னு இதே வேல்முருகன் அவர்கள் 2021 தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றார். இப்பொழுது நம்ம அண்ணன் வேல்முருகன் கிட்ட என்ன கேட்கிறோம்னா, இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டையே நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் ரத்து பண்ணது மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான்.
நீங்க அரசியல் ஆதாயத்திற்காக வேண்டுமென்றால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தொடர்ந்து முட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த விவகாரத்திலையும் உங்களுடைய அந்த பேச்சில் வந்து சில இடங்கள்ல நீங்க அரசுக்கு முட்டு கொடுப்பது நன்றாகவே தெளிவாக தெரிகிறது. இந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு தரவுகள் வந்துட்டு அம்பாசங்கர் ஆணையம், சட்டநாதன் ஆணையம், இந்த ஆணையங்கள் எல்லாம் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில தான் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு 1989 கொடுக்கப்பட்டது. அதே தரவுகளின் அடிப்படையில தான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடும் அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடும் கொடுக்கப்பட்டது. அப்படி அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றத்தால் இப்பொழுது 7 நபர்கள் கொண்ட அந்த பெஞ்சு கொடுத்த தீர்ப்பு சரி என்று ஒப்புக்கொண்ட இதே தமிழக அரசு ஏற்கனவே இருக்கின்ற அம்பாசங்கர் ஆணையம், சட்டநாதன் ஆணையம், இந்த ஆணையங்கள் எல்லாம் தணிகாசலம் கமிட்டி இதுவெல்லாம் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில தான் இந்த 10.5 கொடுக்கப்பட்டது. இப்பொழுது மீண்டும் உச்சநீதிமன்றம் அந்த தரவுகளை கேட்கிறது அப்படின்னா நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவது பிறகு கூட வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க எடுக்காதையே கூட இருங்க. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து ஆனாக்கா அன்னைக்கு எல்லாருக்கும் கோவிந்தா போடும்போது வன்னியர்களுக்கும் கோவிந்தா, அது நம்ம பார்த்துக்குவோம். இப்பொழுது நீங்கள் எப்படி அருந்ததியருடைய உள்ஒதுக்கீடை வரவேற்கிறீங்களோ அதே போலதானே வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீடும். அந்த உள்ஒதுக்கீடை உச்சநீதிமன்றம் சொல்லிய பிறகும் கூட நீங்கள் ஏன் கம்ப்யூட்டர்ல இருக்கிற தரவுகளை எடுத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் கிட்ட திரு வேல்முருகன் அவர்கள் கேட்கலாம் இல்லையா? திரு வேல்முருகன் அவர்களே சொல்றாரு, பாரதிதாசன் கமிட்டியை அமைச்சதே இந்த தரவுகளை திரட்டுவதற்காகத்தான் அப்படின்னு. ஆனா இந்த தரவுகளை திரட்டுவதற்காக அமைக்கப்பட்ட அந்த பாரதிதாசன் கமிட்டி அமைக்கப்பட்ட பிறகு திரும்ப 3 மாதம் அதற்கு காலம் கொடுக்குறீங்க. அந்த 3 மாதம் முடிந்த பிறகு திரும்ப 6 மாதம் டைம் கொடுக்குறீங்க. அந்த 6 மாதம் முடிந்த பிறகு திரும்ப 3 மாதம் டைம் கொடுக்குறீங்க. இப்பொழுது அந்த 3 மாதமும் முடிந்த பிறகு இது ஓராண்டு கால அவகாசம் பாரதிதாசன் கமிட்டிக்கு கொடுக்குறீங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, கம்ப்யூட்டர்ல இருக்கிற தரவுகளை திரட்டி உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு எதற்கு ஆண்டு கணக்கில் வேண்டுமாக இருக்கிறது கால நேரம்? அவர் என்ன டோர் டோரா போய் தட்டி எல்லாரையும் எழுப்பி உங்க பேர் என்ன, உங்க வீட்டில் வண்டி இருக்குதா, வாகனம் இருக்குதா, நீங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா, இல்லை ரோட்டில் கொப்பை பொறுக்கிறீங்களா, நீங்க ரோடு வேலை பண்றீங்களா, கொத்தனார் வேலை பண்றீங்களா, மரம் ஏறுறீங்களா, நீங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு போய் தட்டி தட்டியா அவங்க தரவு திரட்டிட்டு போறாங்க. இவர்கள் திரட்டவிருக்கின்ற தரவுகள் என்பது ஏற்கனவே பேக்வேர்டு கிளாஸுக்கு பல கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சட்டநாதன் ஆணையத்திலிருந்து வருது. 1969 அமைக்கப்பட்ட சட்டநாதன் கமிட்டியிலிருந்து வருது. அப்போ அந்த சட்டநாதன் கமிட்டியிலிருந்து, அம்பாசங்கர் கமிட்டியிலிருந்து, கடைசியாக அமைக்கப்பட்ட அது தணிகாசலம் கமிட்டியிலிருந்து எல்லா கமிட்டிகளும் கொடுக்கப்பட்ட அந்த தரவுகளை திரட்டி அதன் அடிப்படையில கொடுக்க வேண்டிய இந்த இடஒதுக்கீட்டை ஏன் நீங்கள் காலம் தாழ்த்தி அதை இழுத்து கொண்டு செல்லுகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இதை கூட்டணியில் இருக்கின்ற திரு வேல்முருகன் அவர்கள் முதலமைச்சரிடம் ஏன் நேரடியாக கேட்க நீங்க தயங்குறீங்க? அடுத்த முறை எம்எல்ஏ சீட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு தானே? ஏன்னா ஏற்கனவே வேல்முருகனுக்கு நம்ம ஒரு சீட்டை கொடுத்து தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா வேல்முருகனுக்கு சீட்டை கொடுத்து உதயசூரியன் சின்னத்திலேயே நிக்க வச்சு வெற்றி பெற செய்ய வச்சியும் வேல்முருகன் வந்துட்டு நம்மளை நோக்கி நோக்கி ஏற்கனவே கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாரு. அதனால நம்ம நேரடியா போயிட்டு மு.க. ஸ்டாலினை கேள்வி கேட்டோம்னா அடுத்த முறை நமக்கு அந்த ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த பயத்துல தான் திரு வேல்முருகன் அவர்கள் நேரடியாக ஸ்டாலின் அவர்களை கேள்வி கேட்க மறுக்கிறார். அதனாலதான் ஊடகத்துல உட்கார்ந்துகிட்டே வன்னியர்களுக்கு எதிரில் பேசிட்டோம்னா எல்லாரும் வன்னியர்கள் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால திரு வேல்முருகன் அவர்கள் வன்னியர்களுக்கு சாதகமாக இருப்பது போல நடிக்கிறார். இவ்வளவுதான் உண்மை. ஊடகத்துல உட்கார்ந்துகிட்டு திரு வேல்முருகன் அவர்கள் நடிக்கிறார், நேரடியாக கேட்க பயப்படுகிறார். அவருக்கு இருக்கின்ற பதவியை காப்பாற்றிக் கொள்ளுவதில் அவர் குறியாக இருக்கிறார். வேல்முருகனுடைய இந்த அக்னி பரீட்சை நிகழ்ச்சியில அவர் பங்கேற்று அவர் பேசியிருக்கின்ற அந்த காணொலியில் இருந்து நாம் அறிந்து கொண்டது இதுதான் உண்மை. இல்லைனா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது பேசுவதற்கு, அத்தனையும் அவர் பேச மறுத்திருக்கிறார். இப்பொழுது ஆர்டிஐ கொடுத்த தகவல் என்று சொல்லி ஒரு அறிக்கை வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல உலாவிக் கொண்டிருக்கிறது. எல்லா செய்தி சேனலும் அதை வெளியிட்டு இருக்குது. ஆனா அந்த செய்தியாளர்கள், அந்த நெறியாளர்கள் எல்லாருமே அந்த ஊடகத்தில் அமர்ந்து பேசுகின்றவரிடம் வைக்கின்ற கேள்விகள் வன்னியர்கள் வந்துட்டு அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை விட அதிகமாக பயன்பெறுகிறார்கள் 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 என்ற கேள்வியை மட்டுமே முன்வைக்கிறார்களே தவிர அதிகமாக எப்படி வந்தது என்பதை இவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். அதை கேள்வியாக வைக்கவும் மறுக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, 20 விழுக்காட்டுக்கு உள்ள இருக்கிற இடத்தை மட்டும்தான் நீங்க பேசணும், நீங்க கேள்வி எழுப்பணுமே தவிர ஓபன் கேட்டகரியில வந்தவங்க, ப்ரமோஷன்ல வந்தவங்களை எல்லாரையும் ஒன்னா சேர்த்து அவங்க 19.5 விழுக்காடு அனுபவிக்கிறாங்க, அவங்க 18 விழுக்காடு அனுபவிக்கிறாங்க, அவங்க 15 விழுக்காடு அனுபவிக்கிறாங்கன்னு வெத்து கதைகளை ஒவ்வொரு ஊடகமும் பேசுகிறது என்பதை திரு வேல்முருகன் அவர்கள் அந்த காணொலியில பேச மறுத்திருக்கிறார். உண்மையா இல்லையா? இது ஓபன் கேட்டகரியில உள்ள போனவங்க, அதே போல ப்ரமோஷன்ல உள்ள போனவங்க, இவங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து 20 விழுக்காட்டுக்கு உள்ள கொண்டு வந்து வன்னியர் சமூகம் இந்த குறிப்பிட்ட ஆண்டுகள்ல இத்தனை ஆயிரம் பேர் உள்ள போயிருக்காங்க, அதுல இத்தனை ஆயிரம் பேர் வன்னியர்கள் மட்டும் போயிருக்கிறாங்க, அதை சதவிகிதத்தின் அடிப்படையில கொண்டு வந்தா 19.5 விழுக்காடு வருகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நம்ம கேட்கறது என்னன்னா 20 விழுக்காடு 1989 கொண்டு வந்த 20 விழுக்காடு, இந்த 20 விழுக்காட்டுக்கு உள்ள இருக்கிற இந்த கோட்டாவில் இதுவரையில் இடம்பெற்ற வன்னியர்களின் டேட்டாவை தான் கேட்கிறோம் நாங்க. ஆனா நீங்க கொடுக்கிற டேட்டா ஓபன் கேட்டகரியில போனவன், ப்ரமோஷன்ல போனவன் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வன்னியர்கள் 19.5 விழுக்காடு போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இது எந்த விதத்துல நியாயமாகும்? அப்போ ஓபன் கேட்டகரியில போனவனும் இடஒதுக்கீட்டுல போனவனும் ரெண்டும் ஒன்னா சொல்லுங்க? இது யாரை ஏமாத்துறதுக்கு இவ்வளவு பெரிய அநியாயத்தை நீங்க நடத்துறீங்க? வன்னியர்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களை எல்லாரையும் நிக்க வச்சு பட்ட நாமத்தை போட்டா வன்னியர்களை எல்லாரும் ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கின்னு ஐயோ மு க ஸ்டாலின் அரசு, திமுக அரசு கருணாநிதி காலத்திலிருந்து மு க ஸ்டாலின் காலத்திலிருந்து வன்னியர்களுக்கு வாரி வழங்கி இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னா நாங்க ஒத்துக்கணும். ஒத்துக்கின்னு மீண்டும் சூரியனுக்கு நாங்க ஓட்டு போட்டுடணும். ஓட்டு போட்டு திரும்ப நீங்களே வந்துட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடணும். வன்னியர்களெல்லாம் உங்ககிட்ட வந்துட்டு ஐயா சாமின்னு இப்படி குனிஞ்சு நிற்கணும். அப்படி நின்னாக்கா வன்னியர்களை விட ஒரு அறிவார்ந்த சமூகம் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லி வன்னியர்களை புகழ்வீங்க. அதே வன்னியர்கள் நீங்கள் கொடுத்திருக்கின்ற டேட்டா தவறு, நாங்கள் கேட்பது போன்று எங்களுக்கு அந்த உள்ஒதுக்கீடாக 10.5 கொடுங்கன்னு கேட்டாக்கா வன்னியர்களை ராமதாஸ் தூண்டி விடுகிறார். வன்னியர்கள் ராமதாஸை போராட்டத்திற்கு அழைக்கிறார். வன்னிய இளைஞர்கள் மீதெல்லாம் வழக்கை சுமத்துவதற்கு ராமதாஸ் முனைகிறார் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் ராமதாஸ் அவர்கள் மீதும் வன்மத்தை கக்குவீங்க. இதெல்லாம் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு பேசுறதுக்கு? வெக்கமா இல்லை உங்களுக்கு பேசுறதுக்கு? இப்படி ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு இப்படி ஒரு ஏமாற்று வேலையை செய்றீங்களே வன்னியர்களுக்கு, இந்த பாவம் உங்களை சும்மா விடுன்னு நினைக்கிறீங்களா? இந்த 40 ஆண்டு காலமாக ஏமாந்து போன வன்னியர்கள் எத்தனை கோடி மக்கள்னு தெரியுமா உங்களுக்கு? படித்து விட்டு வேலை கிடைக்காம வெட்டியா சுத்தி கடைசியில வழி இல்லாம சாராய கடை பக்கம் போய் அவன் வாழ்க்கையை சீரழிச்சு தொலைஞ்சு போன வன்னியர்கள் எத்தனை லட்சம் மக்கள்னு தெரியுமா உங்களுக்கு? படித்த இளைஞனுக்கு காலத்தில் வேலை கொடுத்திருந்தா, வேலைக்கேற்ற ஊதியம் கொடுத்திருந்தா அந்த ஊதியத்தை கொண்டு அவன் சீரும் சிறப்புமாக வாழ்ந்திருப்பான். பொருளாதாரத்தில் அவனும் உயர்ந்திருப்பான். வன்னியர் சமூகம் ஓரளவிற்கு மேலே போயிருக்கும். படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காத போனதுனால அந்த இளைஞன் படிச்சுட்டு ஊரை சுத்தி அவனுடைய பாதை மாறி நீ திறந்து வச்சிருந்த சாராய கடை பக்கம் அவன் போய் கடைசியில் அந்த சாராய கடையால அவன் வாழ்க்கையை இழந்து, அவனை நம்பி இருந்த பெற்றோர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து, கடைசியில இன்னைக்கு அவங்க பிள்ளையை இழந்து பேர பிள்ளைகளை மீண்டும் அந்த பெற்றோர்கள் வளர்த்து கொண்டிருக்கின்ற அவல நிலையெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? இதே திமுக அரசு தான் காரணம். இதையெல்லாம் சண்முகத்தை போன்றவர்கள் பேசினா நான் சாதி வெறியோட பேசுறேன், சாதி வன்மத்தோட பேசுறேன்னு சொல்லுவீங்க. இதுல சாதி வெறி இல்லை, சாதி வன்மம் இல்லை, சமூகத்தின் நீதி தான் நாங்கள் கேட்கிறோம். யாருக்கிட்ட கேட்கிறோம்? அதிகாரம் இருப்பவரிடம் கேட்கிறோம். அதிகாரம் இருக்கின்ற உங்களிடம் கேட்கின்ற நாங்கள் யார்? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள்.
இந்த மண்ணுல உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே உரிமை எங்களுக்கும் இருக்கிறது. நாங்கள் கேட்பது எங்களுக்கான நீதி, சம நீதி. உங்களுடைய உரிமை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கல. எங்களிடம் இருந்து நீங்கள் அதிகமாக பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள், அதை எங்களுக்கு சமமாக பிரித்து கொடுங்கன்னு கேட்கிறோம். வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கின்ற அந்த விஷயத்துல நிறைய அரசாங்கத்திற்கு அவர் முட்டு கொடுத்திருக்கின்றார். இருந்தாலும் கூட சில இடங்கள்ல உண்மையை திரு வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார், அதை நாங்கள் ஏற்கிறோம். வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது காலத்தின் கட்டாயம், கொடுத்தாக வேண்டிய இடத்தில் அரசு இருக்கிறது. அரசால ஏமாற்றவே முடியாது. நீங்கள் ஏமாற்ற நினைத்தாலும் வன்னியர்கள் இனி இழக்க தயாராயில்லை. ஏன்னா அத்தனையும் அவர்கள் ஏற்கனவே இழந்து விட்டார்கள். இனி அவர்களிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. அவர்களுக்கான உரிமையை வெல்லுகின்ற இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், வென்றே தீர்வார்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.